ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடி வைக்க போகிறோம். பக்கெட்டில் தான் பாருங்கள். பக்கெட் ரெண்டு சின்ன சின்ன பக்கெட்டாக தான் இருந்துச்சு. ரோஸ் செடி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ரெண்டு ரோஸ் செடி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக தான் தெரியும். ஆனால் ரெண்டும் மஞ்சள் இல்லை, ஒன்று மட்டும் நல்லா மஞ்சள் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சளும் லைட்டாக சிவப்பு கலர் கலந்த மாதிரி டபுள் கலரு. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்குமா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி இதையும் வாங்கி வைக்கலான்னு வச்சேன். வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பக்கெட்டாக இல்லை, சின்ன பக்கெட்டாக தான் இருக்குது பாருங்கள். பெருசெல்லாம் மூணு பக்கெட்டு தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பெரிய பக்கெட்டில் மூணு வச்சிட்டோம். அதுக்கு மேலே பெரிய பக்கெட் எங்கள் வீட்டில் இல்லை, சின்னதாக தான் இருக்குது. சரி சின்னதுலேயே வைக்கலான்னு சொல்லிட்டு வைக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடி அந்த டேப்பெல்லாம் சுற்றி இருக்கு பார்த்தீங்களா, ஒட்டு செடின்னு சொல்லிட்டு, அது மண் முழுவுற வரைக்கும் வச்சா தான் நல்லா துளிர் வருமாமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த செடி வாங்க கொடுத்தீங்க அவங்க வந்து அதாட வைங்க, அப்போ தான் நல்லா செடி வளரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதாட வைக்கலான்னு சொல்லிட்டு பறிக்கங்காட்டி பார்த்திங்கன்னா அது வச்சு பார்த்தேன் ஃபஸ்ட்டு. அது என்னன்னா செடி முழு பக்கெட்டு எண்டு வரைக்குமே போயிடுச்சு மண் இல்லாத. சரி மேலே வேர் வந்து நல்லா தழைஞ்சிக்குமோ அப்படிங்கிறதுனால வைக்கிறோம். அது வருமா வராதான்னு தெரியல. அதையும் அப்படி தான் சொல்லி வச்சேன். ஆனால் நீங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணங்காட்டி நல்லா வந்துருச்சு அந்த மூணு செடி. இருங்க அப்புறமா காட்டுறேன். அந்த மூணு செடி நல்லா பூவெல்லாம் நல்லா நிறைய வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூவெல்லாம் நிறைய வந்துச்சு. ஆனால் பூ பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோவில் காமிச்சோம் பார்த்தீங்களா, பெருசு பெருசாக அந்த மாதிரி வரல, சின்ன சின்ன பூவாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த பூவு நிறைய ஆனால் பூவில் வந்துச்சு, ஆனால் சின்ன சின்ன பூவாக இருந்துச்சு. அடுத்து கடைசியாக காட்டுறோம் பாருங்கள் அந்த வீடியோவை, அந்த செடியை. வா இந்த பாக்கெட்டெல்லாம் பிச்சுட்டு அந்த டேப் சுற்றி இருக்கு பார்த்தீங்களா, அது மண்ணுக்குள்ளே போயிடுவோணுமா அவைய செடி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லங்காட்டி அதோட வைக்கலான்னு சொல்லிட்டு நல்லா குழி ஆழமாக பறிச்சு வச்சுருக்கிறோம். அது மண் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன்னா மண்ணில், ஏன்னு பார்த்தீங்கன்னா மண் வெளியிலேருந்து தள்ளிட்டு வந்தேன் காட்டிலேருந்து. அது மண் நல்லா இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஹீட்டாக இருக்குங்காட்டியும் மண் ரொம்ப சூடாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி மண் நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இப்போ அது பறிச்சுட்டு ஈர மண்ணில் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்லன்னு சொல்லிட்டு வைக்கிறேன்னு வச்சுக்கலேன். தண்ணி உண்டுன்னு ஊற்றங்காட்டி மண் அப்படியே இருவுன மாதிரி ஆயிடுச்சு. கொண்டு வந்து வர மண்ணாக கொட்டி தண்ணி ஊற்றங்காட்டி அதனால நல்லா பறிச்சுட்டு தான் வைக்கிறோம். தேங்காய் நாரெல்லாம் போட்டு தான் வச்சுருக்குறேன். ஆனால் தண்ணி ஊற்றங்காட்டி இப்படி இருவுன மாதிரி ஆயிடுச்சு. இதை பாருங்க, அந்த டேப்பு முழு ஒரு மாதிரி வச்சுட்டு வச்சு மண் அள்ளி போட்டு அதை அப்படியே மூடிடலான்ட்டு மூடி வச்சு பார்ப்போம். சின்ன பக்கெட்டாக இருந்தாலும் வருமா என்னன்னு தெரியல. இந்த செடிக்கு அந்த பக்கெட்டு போதுமான்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் பக்கெட் இல்லாதனால செடி இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்தாங்களா, பார்க்கங்காட்டி அழகழகாக இருந்துச்சு. சரி ரெண்டு செடி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நாங்கள் நர்சரிக்கெலாம் போக வேண்டியது, எங்கள் ஊருக்குள்ளே நிறைய கொண்டுட்டே வராங்க வச்சுங்களேன். இந்த செடி பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தானே வச்சுங்களேன். பாருங்க நல்லா அழகாக இருந்துச்சு செடி.
நிறைய கலர் பார்த்திங்கன்னா எல்லாம் சிவப்பு கலராக தான் கொண்டு வந்திருந்தாங்க. எங்ககிட்ட இல்லாத கலர் இது ரெண்டும் மட்டும்தான். மீதி சிவப்பு இதெல்லாம் வச்சுருக்கோமா. அப்புறம் சரி இது ரெண்டையும் இப்போதைக்கு வாங்கி வைக்கலாம், அப்புறம் மறுபடியும் வேறு கலர் வந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது ரெண்டு மட்டும் இப்போ வாங்கி இந்த பக்கெட்டில் வச்சுருக்கோம். அடுத்தது செடி வாங்குற மூலியம் பக்கெட் வாங்கி வச்சுட்டு செடி வாங்குவோன்னு. ஏன்னா எங்கள் வீட்டில் இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு பக்கெட் கிடையாது. அதனால் செடி வைக்கலாம் இந்த பக்கெட்லேயும். இந்த சின்ன சின்ன, அதாவது பார்த்திங்கன்னா இந்த இந்த பக்கெட்டில் சின்ன பக்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சரி இதுலேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோம். பார்த்திங்களா எங்கள் வீட்டு பட்டு, அதாவது வந்து ஆட்டுக்குட்டி பாருங்க என்னமா தள்ளிக்கிட்டு வருதுன்னு கம்முனே இருக்கிறதில்ல, இப்படியே தான் அது குறும்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் செடியெல்லாம் சாப்பிடாது. இது இப்போ பால் குடிக்கும், பால் மட்டும் தான் குடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இப்போதைக்கு. அப்புறமா பாலெல்லாம் காமிச்சா காமிக்கிறோமே, கம்முனே இருக்கிறதில்ல. அது குறும்பு பண்ணிக்கிட்டு எங்கள் பின்னாலேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே எங்கள் பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். பாருங்கதா நல்லா வேர் நல்லா, ஏன்னா வேர் நல்லா வந்திருக்கு, புது வேரெல்லாம். சரி வச்சு தண்ணி ஊற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். எங்கள் பட்டு பாருங்கள் எப்படி பார்க்கறான்னு, சரியான குறும்புக்கார பிள்ளை. பட்டு அப்படின்னு கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் ஓடியாருன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு பார்க்குது எட்டிக்கிட்டு. பால் வேணுமாம்மா, அதுக்கு தான் என் கூடவே வந்து சுற்றிக்கிட்டு பால் கொடுக்க சொல்லி ராவடி பண்ணிகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். எங்கள் பட்டு பால் காமிச்சா குடிச்சிட்டு பாட்டிலில் ஊற்றி காமிச்சா குடிச்சிட்டு போய் கம்முன்னு படுத்துக்கும். நான் செடி வச்சுட்டு வரேன். எங்கள் வீட்டில் இந்த பட்டுக்கு பால் காமிச்சா எங்கள் வீட்டில் இருக்கிற பூனையும் அதே மாதிரி தான், அது வந்து பாட்டிலில் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டும் சேர்ந்துட்டு ஒரே ரவடியாக இருக்கும். அது கூட ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு போய் பாருங்கள், போட்டிருக்குறோம், பார்க்காதீங்க போய் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரெண்டும் செல்லமாக வந்து பாட்டிலில் தான் அந்த க எங்கள் கருவாயனும் வந்து பாட்டிலில் தான் பால் குடிக்கணும். இது குடிக்கிறத பார்த்துட்டு அதுவும் பாட்டிலில் தான் குடிப்பாங்க. ஆனால் பாலை காமிச்சிட்டா எங்கள் பட்டு போய் கம்முன்னு ஓரமாக படுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. அது பேர் பட்டுன்னு வச்சுருக்குறோம். ஆனால் பட்டுன்னு சொல்லி கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் ஓடியாந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் தலையில் எதுவும் சாப்பிட்றதில்ல, தலையிலன்னா இந்த புல்லெல்லாம் சாப்பிட்றதில்லைன்னு பாருங்களேன். இதா பாருங்க பழைய செடியெல்லாம் இங்கே தான் இருக்குது. அது இது வந்து காலிஃப்ளவர் செடி வச்சுருக்குறோம் அதுக்கு பக்கத்தில். இப்போ வச்ச ரெண்டு ரோஸ் செடி அதுக்கு வச்சுருக்கோம். இதுதான் பழைய ரோஸ் செடி பாருங்க. பூவெல்லாம் நல்லா தான் வந்து அதான் இதே மாதிரி தான் சின்ன சின்னதாக தான். இது பூ பறிக்காம விட்டதுனால காஞ்சிருச்சு. ஆனால் பூ நல்லா செடி வேணால் தழைஞ்சிக்கிச்சு. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தலையெல்லாம் நல்லா துளிர்லாம் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ வச்ச செடி இது ரெண்டும் எல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். அது பக்கத்தாலேயே எடுத்து வச்சிட்டோம், பக்கெட்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கெட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறையா ரோஸ் செடி வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அஞ்சு செடி ஆச்சு. அடுத்தது பூச்செடி வந்தால் வேறு கலர் வந்துச்சுன்னா வாங்கி வச்சிடலாம், அதையும் காட்டுறேன். இந்த அடுத்த செடி பாருங்க, இந்த இந்த பூச்செடியும் பாருங்கள், இது மல்லிகைப்பூ பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இது அடுக்கு மல்லிகைப்பூவாக இருக்கும் கொஞ்சம். இது பாருங்கள், இந்த பக்கம் கத்திரி செடி இருக்குது. அதுவே அந்த பூச்சிக்கு இது அந்த கத்திரி செடியிலேருந்து இந்த செடிக்கு வந்துருமோ என்னமோன்னு தெரியல. ஆனால் அது எப்படின்னு தெரியல. ஆனால் செடியிலலாம் பூ அப்படியே சுருண்டு சுருண்டு இலையெல்லாம் பூ சின்ன சின்னதாக தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. பெருசு பெருசாக பூ வர மாட்டேங்குது. நாங்கள் செடியில் காட்டுறப்ப எப்படி இருந்துச்சு, பெருசு பெருசாக இருந்துச்சுல்ல. ஆனால் இப்போ வந்து சின்ன சின்ன பூவாக தான் வருது. ஆனால் பூ நிறைய வருது. இந்த கத்திரி செடி வந்து ரெண்டு செடி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோமா, காய் நிறைய காய்ச்சிட்ருக்குது. சரி அது பிடுங்கி மனசில்லாத அப்படியே வச்சுருக்குறோம். ஆனால் அது பக்கத்தால் தான் இருக்குது இந்த ரோஸு. ஆனால் இந்த ரோஸு நல்லா வருது, இந்த சிவப்பு ரோஸு. இப்போ கடையில் கா நாங்கள் ஃபஸ்ட்டு இன்னும் நல்லா விரியல மொக்கு இப்போ தான். இது அதே மாதிரி தான் பூ நல்லா இருக்குது. ஆனால் செடி மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறதில்ல. கொஞ்சம் அப்படியே முருவாட்டம் அப்படியே நோவு இந்த மாதிரி இலையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அப்படியே இருக்குது. நல்லா வந்துடுமோ என்னன்னு தெரியல. அதுக்கு என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். இது கனகாமரம் பூ வரும் நிறையா இருக்குது. பூ பறிக்கவே இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படியே இருக்குது. அடுத்து அதுக்கு பக்கத்தாலேயே குண்டு மல்லிகைப்பூ, இந்த ஒத்த அடுக்கு சாதாரணமாக கடையில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த பூ. இப்போ தான் நிறையா அப்படியே அரும்பு கட்டி ஒன்று ரெண்டு தான் இப்போ பூக்குது. ஆனால் நிறையா இப்போ தான் மொக்கு நிறைய வச்சுருக்கு பூரா. இது காலிஃப்ளவர். நாங்கள் காட்டில் நட்டுட்டு இருந்தோமா, ரெண்டு செடி வீட்டுக்கு நிற்கலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஆறு செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் வச்சு அப்படியே தான் வருது. மருதாணி என் கருவாயனுக்கு பால் வேணுமா கேட்டுக்கிட்டே இருக்குது. கத்துற சவுண்டில் கேட்குதான்னு பாருங்கள் எப்படி கத்துதுன்னு. மருதாணி பார்த்தீங்கன்னா நிறைய வருங்க. அது கட் பண்ணி விட்டால் போதும், நல்லா தழைஞ்சி நிறையா வந்துகிட்டே இருக்குது. நாங்களும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே தான் இருக்கிறோம். ஆனால் தழைஞ்சி தழைஞ்சி நல்லா இருக்குது. ஆனால் நல்லா சூப்பராக செவக்கும், எதுவுமே தேவையில்ல. அடுத்தது சின்ன பூ பூக்கிற மாதிரி வரும். அது குச்சி தான் நெட்டு வச்சேன், ஆனால் வந்து செடி அது பூ வந்தால் காட்டுறேன். இந்த செடிக்கெல்லாம் சரி தண்ணி எல்லாத்துக்கும் ஊற்றி விட்டுறலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றினாலும் கா சா காலையில் ஊற்றிட்டு சாயந்தரம் பார்த்தாலும் காஞ்சிரும். பாய்.